அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்தில் சிவன்மலை அப்படின்னு ஒரு முருகன் கோவில் இருக்குங்க. இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலில் நடக்காத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி கேட்குறீங்களா? இந்த உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத ஒரு அதிசயம் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானே அந்த கடவுளே பக்தருடைய கனவில் வந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த கோவிலில் நடந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடியதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய கடவுள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் தான் இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவன்மலையில் இருக்கக்கூடிய ஆச்சரியங்கள்லாம் என்ன, மேலும் இன்னைக்கும் ஒரு மிக பெரும் ஆச்சரியம் நடந்து கொண்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். முக்கியமா சித்தர்கள் நடமாடக்கூடிய ஒரு கோவில்கள்ல முக்கியமா இந்த சிவன்மலையும் வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி கொங்கு நாட்டில் காங்கேயம் வளநாட்டில் காங்கேயத்திற்கும் திருப்பூருக்கும் நடுவில் காங்கேயத்தில் இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவிலை பற்றி நாம் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த சிவன்மலை கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க. இந்த கோவிலில் என்ன ஒரு தனிப்பட்ட சிறப்பு? உத்தரவு பெட்டி உத்தரவு பெட்டின்னு சொல்கிறாங்களே, அது என்ன? இந்த உத்தரவு பெட்டியை நீங்களும் பார்த்துருக்கீங்களா? இது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ காங்கேயத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சிவன்மலை கோவிலை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகளை கொண்ட ஒரு மலை கோயில். கடல் மட்டத்தில் இருந்து நானூறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிசயமான கோவில். இந்த திருக்கோவிலுக்கு வாகனங்கள் வந்து செல்ல ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தூரத்தில் மலைப்பாதை தார் சாலையாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் ரொம்பவே ஒரு பழமையானது அப்படின்னே சொல்லலாங்க. சிவமும் கந்தரும் வேறல்ல என்பதை உணர்த்தவே இந்த மலை சிவமலை என்று போற்றப்படுகிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. நிறைய பேர் சிவன்மலை அப்படின்னு சொல்றதால இது சிவபெருமானுடைய கோவில் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது சுப்பிரமணியருடைய கோவில். மூர்த்தி, தலம், தீர்த்தம், உத்தரவு என காரண பொருள் என பல்வேறு சிறப்புகள் பொருந்திய சிவன்மலை புராண சிறப்பும் உண்டு, வரலாறு சிறப்பும் மிகுந்தது. இந்த மலையானது சிவன் இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பட்ட போது அதிலிருந்து விழுந்த ஒரு சிறு துண்டு தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்றாங்க.
ஸ்ரீ ஆஞ்சநேயர் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்து போகும்போது அதிலிருந்து உயர்ந்த ஒரு மூலிகைகள் விழுந்து சிறந்த மாமலையாக இங்கு இருந்தது அப்படின்னும், அதனால இது ரொம்ப சிறப்பான மலையாகவும் போற்றப்படுகிறதாகவும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த மலையானது முதல் யுகத்துல பொன்மலையாகவும், இரண்டாம் யுகத்துல வெள்ளி மலையாகவும், மூன்றாம் யுகத்துல செம்பு மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் ஆதலால் இந்த இப்படி இந்தபடி மாறுவதால இந்த மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமரூப ஜோதிகிரி என்றும் ஆன்றோருடைய ஒரு வாக்கா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மலையில உமையம்மை தவம் புரிந்து வந்ததால இது சக்தி சிவமலை அப்படின்னு கூட இன்னொரு பெயரில் அழைக்கப்பட்டிருக்குங்க. இந்த மலைக்கு பின்புறம் நாலு கிலோமீட்டர் தொலைவில் பட்டாளிபுரம், பட்டாளியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய தலம் ஒன்று இருக்குது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் புதல்வரே மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சி சிவாசைல என்னும் திருநாமத்தோடு ஸ்ரீ வள்ளி அம்மையோடு காட்சி தருகிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வள்ளி தேவசேனா அம்பாள் சன்னதி இங்கு தனியாக அமைக்கப்பட்டிருக்கு. உற்சவர் கல்யாண குளத்துல வள்ளி தேவசேனா உடன்மர சுப்பிரமணியராக இங்கு காட்சி தருகிறார் அப்படின்னு சொல்லலாம். மகா மண்டபத்துல ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சிவகாமி அம்மனுடைய சன்னதியும் இங்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இங்கு பள்ளியறை அருகில உற்சவ மூர்த்திகள் சன்னதி இருக்கு. ஸ்ரீ நடராஜர் சன்னதி அருகில சிவவாக்கிய சித்தர் முருகப்பெருமானை பூஜிப்பது போன்று அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் இங்கு என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதை பிம்ப சன்னதி ஒன்று இருக்குது. நுழைவாயில துவார பாலகர்கள் இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவிலில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஜுர நோய் தீர வழிபடக்கூடிய கடவுளாக ஸ்ரீ சுரலோக நாயகி உடன்மர் ஸ்ரீ சுரலோகநாதர் சுவாமி சன்னதியும் இங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆலய முன்புறம் கொடிமர விநாயகர் சன்னதியும், பிரகாரத்தில் ஸ்ரீ சூரியன் ப பல்லாண்டுகளாக இருக்கக்கூடிய புளிய மரத்தடி விநாயகர் சன்னதியும் அமைந்திருக்கு. இந்த சன்னதி வலப்புறம் ஸ்ரீ ஞானாம்பிகை ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் இருக்கு. தென்புறம் தட்சிணாமூர்த்தி சன்னதியும் இருக்கு. தென்மேற்கு திசையில கன்னிமூல கணபதி, வடமேற்குல ஞான தண்டாயுதபாணி சன்னதி அப்படின்னு நிறைய பிரம்மாண்டங்கள் இந்த கோவில்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்புறம் கார்த்திகை தீப திருநாளில் தீபம் ஏற்றப்படக்கூடிய தீபஸ்தம்பம் ஒன்று இருக்குது. கீழ்ப்பகுதியில் அரசமர விநாயகரும் அரசு வேம்பு விநாயகர் சன்னதியும், படி ஏறும் பொழுது படி விநாயகர் சன்னதியும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே சிவன்மலையில் கொட்டி கிடக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் இங்கே என்னெல்லாம் சொல்லப்படுது, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் ஏறி தீர்த்தம் கொண்டு வந்து பூஜிக்கக்கூடிய வழக்கம் இங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் பூஜை, அபிஷேகம், அலங்காரம், நெய்வேத்தியம் இவை எல்லாமே உற்சவர் போன்ற அனைத்து ஆகம முறைப்படியும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பக்தர்களுடைய கனவுல தோன்றி பொருள் ஒன்று உத்தரவாக கொடுப்பாரு. அந்த இறைவனிடம் சமர்ப்பிக்க பக்தர்கள் வரும் பொழுது பூவாக்கு கேட்டு அதனை உத்தரவு பெட்டியில வைப்பாங்க. அதனால நல்வினை தீவினை இந்த உலகத்துல ஏற்படக்கூடியது எல்லாமே இந்த இறைவன் இப்படி நமக்கு முன்கூட்டியே சொல்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் வருவதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய சிவமலை அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இங்கு ஒரு மஞ்சள் வைத்து பூஜை செய்த பொழுது மஞ்சள் விலை உயர்வு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு மிதிவண்டி வைத்து பூஜை செய்த பொழுது அதனுடைய உபயோகம் குறைந்து போனது. தண்ணீர் வைத்து பூஜை செய்த பொழுது சுனாமி ஏற்பட்டிருக்கு. மண் வைத்து பூஜை செய்த பொழுது பூமியினுடைய விலை உயர்ந்திருக்கு. இப்படி பல்வேறு பொருட்கள் மூலமாக பல நன்மைகளையும் தீமைகளையும் ஏற்படுத்தி அதன் முன்னமே உணர்த்துபவர் தான் இந்த இறைவன் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த திருக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழா, தைப்பூச திருத்தேர் விழா ஆகிய உற்சவங்கள் நடைபெறும் போது உற்சவர் முருகப்பெருமான் அடிவாரத்தில் அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோவிலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். இவ்வகையாக அனைத்து சிறப்பு வாய்ந்த தலத்தில் இந்த பக்தர்களுக்கு வேண்டக்கூடிய வரம் தரும் தந்தும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீக்கி திருமண பாக்கியம் பெறவும், மேலும் புத்திர பாக்கியம் பெறவும், தொழில் வளம் பெறவும், விவசாய வளம் பெறவும், நோய் தீரவும் மற்றும் மனதில் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் நடந்தேற வேண்டும் எனவும், மேலும் அர்ச்சனைகள் மற்றும் பல்வேறு பிரார்த்தனை பூஜை வழிபாடுகளின் மூலமாகவும் இங்கு முருகப்பெருமான் அருள் தரக்கூடியதாக ஆனந்த அற்புத அதிசய நடன நாடக விஷயங்கள் இங்கு கொண்டு நடக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கு மேலும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் இந்த இறைவனை காண்பதற்காக இந்த மலையில் குடிக்கொண்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. குறிப்பாக பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூவரும் காலை, மதியம், மாலை என மூன்று வேளையும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என எக்காலமும் ஸ்ரீ சிவபெருமானை வழிபடுவதால் இந்த இறைவனை வழிபட்டு அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்றிட தரிசனம் செய்து நாம் வழிபாடு செய்யணும். அந்த கந்தனுடைய பாதம் கனவிலும் காக்கும் சிவமலை கந்தன் வழித்துணை வருவான் என்று சொல்லக்கூடியது ஒரு வழக்கமாகவே இருந்து வருது. அந்த வகையில் சிவ இந்த சிவன்மலை என்று சொல்லப்படக்கூடிய சுப்பிரமணியர் கோவிலை பற்றி நம்ம நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி நீங்களும் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.